ஸோ முதல் கேள்வியாக நாம் மக்களிடம் வைத்த கேள்வி, எம்எல்ஏவாக விஜயபாஸ்கர் அவர்களுடைய செயல்பாடு எப்படி?
அவருக்கு இங்கே மரியாதை, நல்ல மரியாதைண்ணே. இங்கே அவர் எப்போன்னாலும் அவர் ஜெயிச்சிருவார்.
விஜயபாஸ்கர் அப்பையிலிருந்து இன்ன வரையும் அவர் செய்கிற வேலைகள் கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பார். தொகுதிக்கு வருவார். எந்த ஒரு மக்கள் பிரச்சனையும் முதல் போய் நிற்பார், அவர் தான் நிற்பார்.
யாரை கூப்பிட்டாலும் பார்த்து சாதாரண மனிதன் யாராக இருந்தாலும் எளிமையாக பழக.
அவங்க சூப்பர். அவங்க எங்களுக்காக நல்லது நல்ல.
விஜயபாஸ்கர் பண்றாரு, நல்லா பண்றாரு.
அவர் நல்லா தான் பண்றாரு.
விஜயபாஸ்கர் அடிச்சு விராலிமலை ஆள் கிடையாது. அவருக்கு செல்வாக்கு இருக்கு சார், செல்வாக்கு இருக்கு சார். மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கு. வேற யாரும் ஏற்று நிற்கிறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. அவர் தொகுதியை தக்க வச்சுக்கிட்டாரு சார்.
விஜயபாஸ்கர் வந்து தனிப்பட்ட முறையில் மக்களுக்காக சேவை செய்துக்கிட்டு மக்கள் நலனுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கிறாரு.
திருப்திகரமாக 100% சொல்லலாம் எங்கள் தொகுதியை பொறுத்தவரை.
அவர் சாகிறது வரைக்கும் இந்த தொகுதியில் அவர் தான், விஜயபாஸ்கர் தான் இந்த தொகுதியிலேயே ஜெயிப்பார்.
அவர் எப்பவுமே நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்தளவு அவர் உயிராக இருக்கிற வரைக்குமே அவர் தான், வேற யாருக்குனாலும் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களை தக்க வச்சிருக்காரு.
நாங்கள் சின்ன பிள்ளையில பார்க்கறதுக்கு அவர் அதில் இருந்தார், எங்களுக்கு தெரியும். நல்ல வழி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க.
தண்ணியில இருந்து எல்லாமே பண்ணியிருக்காப்புல. அதோட அன்பா பழகுறாரு.
அவர் செயல்பாடு யாருமே ஈடு கொடுக்க முடியாது. இந்த மாவட்டத்துக்கும் சரி, தமிழ்நாடு லெவலுக்கும் சரி, ஒரு ஈக்குவல் யாரும் பண்ணவே முடியாது.
நல்ல முறையில் செஞ்சிருக்காரு. இந்த ஏரியா வந்து டெவலப்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காரு.
விராலிமலை சாலை வசதியே செஞ்சவர் வந்து அண்ணன் விஜயபாஸ்கர் தான் சொல்ல முடியும்.
ஏன்னா நல்லா செயல்படுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு என்ன எல்லாத்தையும் நல்லா நிறைவாக என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை அவங்களே கேட்காமலே செஞ்சு தர்றாங்க.
இங்கே நம்ம தொகுதி வந்து விஜயபாஸ்கர் தான் நம்பர் ஒன்று. அவரை தவிர வேற ஆளை நினச்சி கூட பார்க்க முடியாது. மக்கள் மனசில் நீங்க இடம் பிடிச்சிருக்காங்க. இது மாதிரி இன்ன வரைக்கும் எந்த ஒரு அமைச்சரும் செஞ்சதில்லை.
எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எது கேட்டாலும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் நல்லா செஞ்சுட்டாரு.
அவர் செயல்பாடெல்லாம் கொஞ்சம் கூட குறைய கிடையாது.
தொகுதிக்காக வந்து அவர் கொஞ்சம் பாடுபட்டிருக்காரு, பாதுகாத்துட்டு இருக்காரு.
அது அவர் நல்லா செயல்படுறாரு. யாரை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க.
நிறையா செஞ்சுருக்காங்கண்ணா. எங்கள் ஊர் வந்து இப்போ ரொம்ப மாறி இருக்குது. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப மாறி இருக்குது.
அவர் நல்லா செய்கிறாரு எல்லாத்துக்குமே.
விஜயபாஸ்கர் நல்லா செஞ்சிருக்காரு. அவர் நல்லா எல்லாமே செஞ்சிருக்காரு.
விஜயபாஸ்கரா எல்லாம் நல்லா தான் பண்றாரு. எல்லாம் நல்லது செய்யறாங்கல்ல, யார் ஒருத்தவங்க நல்லா செய்யறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க.
அவர் நல்லா பண்றாரு. கோயிலுக்கு எல்லா வசதியும் செஞ்சிருக்காரு.
அதனால்.